ஓம் சாந்தி. 14-07-2025. இனிமையான குழந்தைகளே, பெரிய பெரிய இடங்களில் பெரிய பெரிய கடைகள் திறங்கள், சேவையை அதிகரிப்பதற்கான திட்டம் தீட்டுங்கள், மீட்டிங் போடுங்கள், சிந்தனை செய்யுங்கள். கேள்வி: ஸ்தூல அதிசயங்களை அனைவரும் அறிந்துள்ளார்கள். ஆனால் குழந்தைகளாகிய நீங்கள் மட்டுமே அறிந்துள்ள எல்லாவற்றையும் விட பெரிய அதிசயம் என்ன? பதில்: அனைவருக்கும் சத்கதி அளிக்கும் வள்ளலான தந்தை அவரே வந்து கற்பிக்கிறார் என்பது அனைத்தையும் விட பெரிய அதிசயமாகும். இந்த அதிசயமான விஷயத்தை கூறுவதற்காக நீங்கள் அவரவர் கடைகளை ஆடம்பரப்படுத்த வேண்டியுள்ளது. ஏனென்றால் மனிதர்கள் ஆடம்பரத்தை பார்த்துதான் வருகிறார்கள். எனவே எல்லாவற்றையும் விட நல்லதான மற்றும் பெரிய கடை தலைநகரத்தில் இருக்க வேண்டும். அப்பொழுது அனைவரும் வந்து புரிந்து கொள்வார்கள். பாடல்: இறந்தாலும் இருந்தாலும் நீ இருக்கும் இடத்திலேயே. ஓம் சாந்தி. சிவபகவான் கூறுகிறார். ருத்ர பகவானுவாச் என்றும் அழைக்கப்படுகிறது. ஏனென்றால் சிவ மாலை என்று பாடப்படுவது இல்லை. எந்த மனிதர்கள் பக்தி மார்க்கத்தில் அதிகமாக உருட்டுகிறார்களோ அதற்கு ருத்ரமாலை என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. விஷயம் ஒன்றே ஒன்றுதான். ஆனால் மிக சரியான விதத்தில் சிவபாபா கற்பிக்கிறார். அந்த பெயர்தான் இருக்க வேண்டும். ஆனால் ருத்ரமாலை என்ற பெயர் இருந்து வருகிறது. எனவே அதையும் புரிய வைக்க வேண்டியுள்ளது. சிவன் மற்றும் ருத்ரருக்கிடையே எந்த வித்தியாசமும் இல்லை. நாம் நல்ல முறையில் முயற்சி செய்து மாலையின் அருகில் வர வேண்டும் என்பது குழந்தைகளின் புத்தியில் உள்ளது. இந்த உதாரணம் கூட கூறப்படுகிறது. எப்படி குழந்தைகள் குறிக்கோள் வரைக்கும் சென்று பிறகு வந்து ஆசிரியருக்கு அருகில் நின்று விடுகிறார்கள். நாம் 84 பிறவிகளின் சக்கரத்தை சுற்றி வந்தோம் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் அறிந்துள்ளீர்கள். இப்பொழுது முதன் முதலில் அந்த மாலையில் கோர்க்கப்பட வேண்டும். அது மாணவர்களின் ஓட்டப்பந்தயம். இது ஆன்மீக ஓட்டப்பந்தயம். அந்த ஓட்டப்பந்தயத்தை நீங்கள் மேற்கொள்ள முடியாது. இதுவோ ஆத்மாக்களின் விஷயம். ஆத்மாவோ முதுமையானதாக இளமையானதாக, சிறியதாக, பெரியதாக ஆவது இல்லை. ஆத்மா ஒன்றே ஒன்றுதான். ஆத்மாதான் தனது தந்தையை நினைவு செய்ய வேண்டி உள்ளது. இதில் எந்த ஒரு கடினமான விஷயமும் இல்லை. படிப்பில் தளர்ச்சி உடையவர்களாக இருந்தாலும் பரவாயில்லை. இதில் என்ன கடினம் உள்ளது? எதுவும் இல்லை. அனைத்து ஆத்மாக்களும் சகோதர சகோதரர்கள். அந்த ஓட்டத்தில் வாலிபர்கள் வேகமாக ஓடுவார்கள். இங்கோ அந்த விஷயம் கிடையாது. குழந்தைகளாகிய உங்களுடைய ஓட்டம் ருத்ரமாலையில் கோர்க்கப்படுவதானது ஆகும். ஆத்மாக்களாகிய நம்முடையது விருட்சம் உள்ளது என்பது புத்தியில் உள்ளது. அது சிவபாபாவினுடைய அனைத்து மனிதர்களின் மாலை. அப்படியின்றி 108 அல்லது 16,108 மாலைகள் மட்டுமே உள்ளது என்பது அல்ல. யாரெல்லாம் மனிதர்கள் உள்ளார்களோ அவர்கள் அனைவரின் மாலை ஆகும். வரிசைப்படியாக ஒவ்வொருவரும் அவரவர் தர்மத்தில் போய் வீற்றிருப்பார்கள் என்பதை குழந்தைகள் புரிந்துள்ளார்கள். பின்னர் கல்ப கல்பமாக அதே இடத்தில்தான் வந்து கொண்டே இருப்பார்கள். இது கூட அதிசயமாகும் அல்லவா? உலகம் இந்த விஷயங்களை அறியாமல் உள்ளது. உங்களிலும் கூட விசாலமான புத்தியுடையவர்கள் இந்த விஷயங்களை புரிந்து கொள்ள முடிந்தவர்களாக இருப்பார்கள். நாம் அனைவருக்கும் எப்படி வழி கூறலாம் என்ற சிந்தனை குழந்தைகளின் புத்தியில் இருக்க வேண்டும். இது விஷ்ணுவின் மாலை ஆரம்பம் முதற்கொண்டு பரம்பரை ஆரம்பமாகிறது. கிளைகள், கொடிகள் எல்லாமே உள்ளன அல்லவா? அங்கு கூட சிறு சிறு ஆத்மாக்கள் இருப்பார்கள். இங்கு மனிதர்கள், பிறகு அனைத்து ஆத்மாக்களும் மிக சரியாக அங்கு வந்து நிற்பார்கள். இது அதிசயமான விஷயங்கள். மனிதர்கள் இந்த ஸ்தூல அதிசயங்கள் அனைத்தையும் பார்க்கிறார்கள். ஆனால் அதுவோ ஒன்றுமே இல்லை. இது எவ்வளவு அதிசயமானது. அனைவரின் சத்கதி தாத்தா பரமபிதா பரமாத்மா வந்து கற்பிக்கிறார். கிருஷ்ணரை அனைவரின் சத்கதி தாத்தா என்று கூறுவார்களா என்ன? நீங்கள் இந்த அனைத்து கருத்துகளையும் தாரணை செய்ய வேண்டும். முக்கியமான விஷயமே கீதையின் பகவானினுடையது. இதன் மீது வெற்றியடைந்து விட்டீர்கள் என்றால் போதும். கீதைதான் அனைத்து சாஸ்திரங்களுக்கும் தாயாக சிரோன்மணியாக உள்ளது. அது பகவானால் கூறப்பட்டது. முதன் முதலில் இந்த முயற்சி செய்ய வேண்டும். தற்காலத்திலோ மிகவும் ஆடம்பரம் தேவை. எந்த கடையில் மிகவும் பகட்டாக இருக்கிறதோ அங்கு மனிதர்கள் அதிகமாக நுழைவார்கள். இங்கு நல்ல பொருட்கள் கிடைக்கும் என்று உணர்ந்திருப்பார்கள். இவ்வளவு பெரிய பெரிய சென்டர்கள் திறக்க வேண்டும் என்றால் 1 லட்சம் 2 லட்சம் பணம் கொடுக்க வேண்டி வரும். அப்பொழுதுதான் மனதிற்கு பிடித்த வீடு கிடைக்கும் என்று குழந்தைகள் பயப்படுகிறார்கள். ஒரே ஒரு ராயலான பெரிய கடை இருக்க வேண்டும். பெரிய கடைகள் பெரிய நகரங்களில் கட்டப்படுகின்றன. உங்களுடைய எல்லாவற்றையும் விட பெரிய கடை தலைநகரத்தில் உருவாக வேண்டும். எப்படி சேவை அதிகரிக்க முடியும் என்று குழந்தைகள் சிந்தனை செய்ய வேண்டும். பெரிய கடைகளாக திறந்தீர்கள் என்றால் பெரிய பெரிய மனிதர்கள் வருவார்கள். பெரிய மனிதர்கள் கூறும் செய்தி விரைவாக பரவுகிறது. முதன் முதலில் இந்த முயற்சி செய்ய வேண்டும். சேவைக்காக பெரியதிலும் பெரிய இடமாக எப்பேற்பட்ட இடத்தில் அமைக்க வேண்டும் என்றால் பெரிய மனிதர்கள் வந்து பார்த்து ஆச்சரியப்பட வேண்டும். மேலும் அங்கு புரிய வைப்பவர்கள் முதல் தர மாணவர்களாக இருக்க வேண்டும். ஒருவேளை ஒரு பிகே கூட தவறாக புரிய வைத்தார் என்றால் அனைத்து பிகேக்களும் ஒருவேளை இப்படிதான் இருப்பார்களோ என்று நினைத்து விடுவார்கள். எனவே கடையில் விற்பனையாளர் நல்லவராக முதல் தர மாணவராக இருக்க வேண்டும். இதுவும் தொழிலாகும் அல்லவா? குழந்தைகள் தைரியம் கொண்டால்தான் பாப் தாதா உதவுவார் என்று தந்தை கூறுகிறார். இந்த அழியக்கூடிய செல்வம் எதற்கும் பயன்படாதது. நாமோ நமது அழியாத சம்பாத்தியம் செய்ய வேண்டும். இதில் அநேகருக்கு நன்மை உண்டாகும். எப்படி இந்த பிரம்மா கூட செய்தார். பிறகு யாராவது பசியால் இறக்கிறார்களா என்ன? நீங்கள் கூட சாப்பிடுகிறீர்கள், இவரும் சாப்பிடுகிறார். இங்கு கிடைப்பது போல உணவுப் பொருட்கள் வேறு எங்கும் கிடைக்காது. இவை அனைத்தும் குழந்தைகளினுடையது ஆகும் அல்லவா? குழந்தைகள் தங்களுடைய ராஜ்யத்தை உருவாக்க வேண்டும். இதில் மிகுந்த விசால புத்தி வேண்டும். தலைநகரத்தின் பெயர் வெளிப்பட்டது என்றால் அனைத்துமே புரிந்து கொண்டு விடுவார்கள். மிக சரியாக இவர்கள் உண்மையை கூறுகிறார்கள் என்பார்கள். உலகத்திற்கு அதிபதியாக பகவான் தான் ஆக்குகிறார். மனிதர்கள் மனிதர்களை உலகத்திற்கு அதிபதியாக ஆக்குவாரா என்ன? பாபா சேவையில் விருத்திக்காக ஆலோசனைகளை அளித்து கொண்டே இருக்கிறார். குழந்தைகளுக்கு பரந்த உள்ளம் இருந்தால்தான் சேவையில் விருத்தியாகும். எந்த காரியம் செய்தாலும் பரந்த உள்ளத்துடன் செய்யுங்கள். எந்த ஒரு சுபமான காரியத்தையும் தானாகவே முன்வந்து செய்வது மிகவும் நல்லது. சொல்லாமல் செய்பவர்கள் தேவதைகள், சொல்லி செய்பவர்கள் மனிதர்கள். சொல்லியும் செய்யவில்லை என்றால் பாபா வள்ளல் பாபா இதை செய் என்று யாருக்காவது கூறுவாரா என்ன? இந்த காரியத்திற்கு இவ்வளவு கொடுங்கள் என்று இல்லை. பெரிய பெரிய ராஜாக்களின் கை ஒரு பொழுதும் மூடியதாக இருக்காது என்று பாபா புரிய வைத்துள்ளார். அரசர்கள் எப்பொழுதுமே வள்ளலாக இருப்பார்கள். என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று பாபா ஆலோசனை தருகிறார். மிகுந்த எச்சரிக்கையும் தேவை. மாயை மீது வெற்றியடைய வேண்டும். மிகவும் உயர்ந்த பதவியாகும். கடைசியில் ரிசல்ட் வெளிப்படும் பொழுது யார் அதிகமான மதிப்பெண்களுடன் தேர்ச்சி அடைகிறார்களோ அவர்களுக்கு மகிழ்ச்சியும் இருக்கும். கடைசியில் சாட்சாத்காரம் அனைவருக்கும் கிடைக்கும் அல்லவா? ஆனால் அந்த நேரத்தில் என்ன செய்ய முடியும்? பாக்கியத்தில் என்ன இருக்கிறதோ அதுவே கிடைக்கிறது. முயற்சியின் விஷயம் தனி. பரந்த புத்தி உடையவராக ஆகுங்கள் என்று தந்தை குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். இப்பொழுது நீங்கள் தர்ம ஆத்மாக்களாக ஆகிறீர்கள். உலகத்தில் அநேக தர்ம ஆத்மாக்கள் வந்து சென்றுள்ளார்கள். அவர்களுக்கு பெயர் புகழ் ஏற்படுகிறது. குறிப்பிட்ட இவர் மிகவும் தர்ம ஆத்மாவாக இருந்தார். ஒரு சிலரோ அதிகமான பணத்தை சேர்த்து வைத்து திடீரென்று இறந்து விடுகிறார்கள். பிறகு ட்ரஸ்டியை நியமிக்கிறார்கள். ஒருவருடைய மகன் தகுதியற்றவராக இருந்துவிட்டால் பிறகு ட்ரஸ்டியை நியமிக்கிறார்கள். இந்த சமயம் பாவ ஆத்மாக்களின் உலகமாக இருக்கிறது. பெரிய பெரிய குருமார்கள் ஆகியோருக்கு தானம் செய்கிறார்கள். எப்படி காஷ்மீரின் மகாராஜா இருந்தார், ஆரிய சமாஜத்தினருக்கு கிடைக்க வேண்டும் என்று உயில் எழுதிவிட்டு சென்றார். அவர்களுடைய தர்மம் விருத்தி அடைய வேண்டும் என்பதற்காக இப்பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? எந்த தர்மத்தை முன்னேற்ற வேண்டும்? ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் ஆகும்.
இது கூட யாருக்கும் தெரியாது. இப்பொழுது நீங்கள் மீண்டும் ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறீர்கள். பிரம்மா மூலமாக ஸ்தாபனை. இப்பொழுது குழந்தைகள் ஒருவரின் நினைவில் இருக்க வேண்டும். நீங்கள் நினைவின் பலத்தால் முழு படைப்பை தூய்மையாக ஆக்குகிறீர்கள். ஏனென்றால் உங்களுக்கோ தூய்மையான படைப்பு தேவை. இதற்கு நெருப்பு பிடிக்கும் பொழுது தூய்மையாக ஆகிறது. கெட்டுவிட்ட பொருளை நெருப்பில் போட்டு தூய்மைப்படுத்துகிறார்கள். இதில் அனைத்து தூய்மை இல்லாத பொருட்களும் போடப்பட்டு பிறகு நல்லதாக ஆகி வெளிப்படும். இது மிகவும் மோசமான தமோ பிரதானமான உலகமாகும் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். மீண்டும் சதோ பிரதானமாக ஆக வேண்டும். தமோ பிரதான உலகமாகும், பிறகு சதோ பிரதானமாகும். இது ஞான வேள்வியாகும் அல்லவா? நீங்கள் பிராமணர்கள் சாஸ்திரங்களில் அதிகமான விஷயங்களை எழுதிவிட்டுள்ளார்கள். யஜ்யத்திற்கு பிறகு தக்ஷ பிரஜாபிதா என்ற பெயரை காண்பித்துள்ளார்கள். பிறகு ருத்ர ஞான யஜ்யம் எங்கே சென்றது? இதற்காக என்னென்ன கதைகளை எல்லாம் எழுதியுள்ளார்கள். யஜ்யத்தின் வர்ணனை முறையாக இல்லை. தந்தைதான் வந்து அனைத்தையும் புரிய வைக்கிறார். இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் ஸ்ரீமத் படி ஞான வேள்வியை படைத்துள்ளீர்கள். இது ஞான வேள்வியாகும். மேலும் இது பின்னர் வித்யாலயமாக ஆகிவிடுகிறது. ஞானம் மற்றும் வேள்வி இரண்டு வார்த்தைகளும் தனித்தனியானது. யஜ்யத்தில் ஆகூதி போட வேண்டும். ஞானக்கடலான தந்தைதான் யஜ்யத்தை உண்டாக்குகிறார். இது பெரிய உயர்ந்த யஜ்யம். இதில் முழு பழைய உலகம் அர்ப்பணமாக வேண்டியுள்ளது. எனவே குழந்தைகள் சேவையின் திட்டத்தை உருவாக்க வேண்டும். கிராமங்களுக்கு சென்று தாராளமாக சேவை செய்யுங்கள். உங்களிடம் அநேகர் இந்த ஞானத்தை ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். ஆலோசனை மட்டும் தருகிறார்கள். ஆனால் அவர்கள் எந்த வேலையையும் செய்வது இல்லை, சேவை செய்வது இல்லை. இவ்வாறு செய்யுங்கள் என்று மிகவும் நல்லது என ஆலோசனை மட்டும் கூறுகிறார்கள். ஆனால் எங்களுக்கு நேரமில்லை. ஞானம் மிக நன்றாக உள்ளது. அனைவருக்கும் இந்த ஞானம் கிடைக்க வேண்டும். தங்களை பெரிய மனிதர்கள் என்றும் உங்களை சிறியவர்கள் என்றும் நினைக்கிறார்கள். நீங்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அந்த படிப்புடன் கூடவே பிறகு இந்த படிப்பும் கிடைக்கிறது.
படிப்பதால் உரையாடுவதற்கான அறிவு வந்து விடுகிறது. ஒழுக்கம், நடத்தை மிகவும் நன்றாக இருக்கும். படிக்காதவர்களோ முட்டாள்களைப் போல இருப்பார்கள். எப்படி பேச வேண்டும் என்ற அறிவு இல்லை. பெரிய மனிதர்களை எப்பொழுதும் நீங்கள் என்று கூறி அழைக்க வேண்டும். இங்கோ ஒரு சிலர் கணவனை கூட நீ நீ என்று கூறுகிறார்கள். நீங்கள் என்ற வார்த்தை ராயலானது. பெரிய மனிதர்களை நீங்கள் என்றுதான் கூறுவார்கள். எனவே பாபா முதன் முதலில் அளிக்கும் ஆலோசனை, டெல்லி ஃபரிஸ்தான் ஸ்வர்க்கமாக இருந்தது. எனவே தில்லியை மீண்டும் ஃபரிஸ்தானாக ஆக்க வேண்டும். தில்லியில் அனைவருக்கும் செய்தி அளிக்க வேண்டும். மிக நன்றாக விளம்பரப்படுத்த வேண்டும். தலைப்புகளை கூட பாபா கூறிக்கொண்டே இருக்கிறார். தலைப்புகளின் லிஸ்டை தயாரியுங்கள், பின்னர் எழுதி கொண்டே செல்லுங்கள். உலகத்தில் எப்படி அமைதி நிலவ முடியும் என்பதை வந்து புரிந்து கொள்ளுங்கள். 21 பிறவிகளுக்கு நோயற்றவராக எப்படி ஆக முடியும் என்பதை வந்து புரிந்து கொள்ளுங்கள். இதுபோல மகிழ்ச்சியின் விஷயங்கள் எழுதப்பட்டிருக்க வேண்டும். 21 பிறவிகளுக்கு நோயற்றவர்களாக சத்தியுகத்தில் இரட்டை கிரீடம் அணிந்தவர்களாக ஆகுங்கள். சத்தியுகம் என்ற வார்த்தையை அனைத்திலும் போடுங்கள். அழகழகான வார்த்தைகள் இருக்க வேண்டும். அப்பொழுது மனிதர்கள் பார்த்து மகிழ்ச்சி அடைவார்கள். வீட்டில் கூட இது போல போர்டு படங்கள் வைக்கப்பட வேண்டும். கூடவே சேவை செய்து கொண்டே இருங்கள். நாள் முழுவதும் தொழிலில் இருக்க வேண்டி இருக்குமா என்ன? மேலாக மேற்பார்வை மட்டும் செய்தால் போதுமானதாக இருக்கும். மீத வேலையை உதவி மேலாளர் செய்வார். ஒரு சில சேட் பரந்த உள்ளமுடையவர்களாக இருந்தார்கள் என்றால் உதவியாளருக்கு நல்ல ஊதியம் கொடுத்து அவருடைய இருக்கையில் அமர்த்தி விடுவார்கள். இது எல்லை இல்லாத சேவை. மற்ற அனைத்துமே எல்லைக்கு உட்பட்ட சேவை. இந்த எல்லை இல்லாத சேவையில் எவ்வளவு பரந்த புத்தி இருக்க வேண்டும். நாம் உலகத்தின் மீது வெற்றியடைகிறோம். காலன் மீது கூட நாம் வெற்றியடைந்து அமரராக ஆகிவிடுகிறோம். இது போல வார்த்தைகளை பார்த்தார்கள் என்றால் வருவார்கள் மற்றும் புரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்வார்கள். அமர உலகத்திற்கு அதிபதியாக நீங்கள் எப்படி ஆக முடியும் என்பதை வந்து புரிந்து கொள்ளுங்கள்.
நிறைய தலைப்புகள் எடுத்து வர முடியும். நீங்கள் எவரையும் உலகத்திற்கு அதிபதியாக ஆக்க முடியும். அங்கு துக்கத்தின் பெயர் அடையாளம் இருப்பதில்லை. குழந்தைகளுக்கு எவ்வளவு மகிழ்ச்சி இருக்க வேண்டும். பாபா நம்மை மீண்டும் என்னவாக ஆக்க வந்துள்ளார். பழைய உலகத்திலிருந்து புதியதாக வேண்டி உள்ளது என்பதை குழந்தைகள் அறிந்துள்ளார்கள். மரணம் கூட முன்னால் நிற்கிறது. யுத்தங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. பெரிய யுத்தம் நிகழ்ந்தது என்றால் நாடகம் முடிந்து போய்விடும். நீங்களோ நல்ல முறையில் அறிந்துள்ளீர்கள். இனிமையான குழந்தைகளே, உலக அரசாட்சி உங்களுக்காக உள்ளது என்று தந்தை மிக அன்புடன் கூறுகிறார். நீங்கள் உலகிற்கு அதிபதியாக இருந்தீர்கள். பாரதத்தில் நீங்கள் ஏராளமான சுகத்தை பார்த்தீர்கள். அங்கு ராவண ராஜ்யம் இருக்காது. எனவே அந்த அளவு மகிழ்ச்சி இருக்க வேண்டும். குழந்தைகள் தங்களுக்குள் ஒன்று சேர்ந்து ஆலோசனை செய்ய வேண்டும். பத்திரிகைகளில் பிரசுரிக்குமாறு செய்ய வேண்டும். தில்லியில் கூட ஆகாய விமானத்திலிருந்து துண்டு பிரசுரங்களை விழுமாறு செய்யுங்கள். அழைப்பிதழ் அளிக்கிறீர்கள். செலவு அதிகமாக பிடிக்குமா என்ன? பெரிய ஆபீசர் புரிந்து கொண்டு விட்டார் என்றால் இலவசமாக கூட செய்து தருவார். பாபா ஆலோசனை தருகிறார். எப்படி கல்கத்தா இருக்கிறது, அங்கு நார்ச்சந்தியில் முதல் தரமான ஒரு பெரிய கடை இருக்க வேண்டும். அப்பொழுது அநேக வாடிக்கையாளர்கள் வருவார்கள். மதராஸ், பாம்பே போன்ற பெரிய பெரிய நகரங்களில் பெரிய கடை இருக்க வேண்டும். பாபா வியாபாரி அல்லவா? உங்களிடம் அற்பமான பைசா பெற்றுக்கொண்டு பதிலாக என்ன கொடுக்கிறேன்? எனவேதான் கருணையுள்ளமுடையவர் என்று கூறப்படுகிறது. சோழியிலிருந்து வைரம் போல ஆக்கக்கூடியவர், மனிதனை தேவதையாக ஆக்கக்கூடியவர் ஒரு தந்தைக்கு தான் நன்றி கூற வேண்டி உள்ளது. தந்தை இல்லாமல் இருந்திருந்தால் உங்களுக்கு என்ன மகிமை இருந்திருக்கும்? பகவான் நமக்கு கற்பிக்கிறார் என்ற பெருமிதம் குழந்தைகளாகிய உங்களுக்கு இருக்க வேண்டும். நரனிலிருந்து நாராயணர் ஆக வேண்டும் என்ற லட்சியம், நோக்கம் முன்னால் உள்ளது. முதன் முதலில் யாரெல்லாம் அவ்யபிச்சாரி பக்தியை ஆரம்பித்து இருந்தார்களோ அவர்களே வந்து உயர்ந்த பதவியை அடைவதற்கான முயற்சியை செய்வார்கள். பாபா நல்ல நல்ல கருத்துக்களை புரிய வைக்கிறார். குழந்தைகளுக்கு மறந்து போய் விடுகிறது. பாபா கூறுகிறார், குறிப்புகள் எடுத்து எழுதுங்கள், தலைப்புகளை எழுதி கொண்டே இருங்கள். மருத்துவர்கள் கூட புத்தகங்களை படிக்கிறார்கள். நீங்கள் மாஸ்டர் ஆன்மீக சர்ஜன் ஆவீர்கள். ஆத்மாவிற்கு எப்படி இன்ஜெக்ஷன் போட வேண்டும் என்பதை பாபா உங்களுக்கு கற்பிக்கிறார். இது ஞான ஊசி. இதில் ஊசி எதுவும் இல்லை. பாபா அழிவற்ற மருத்துவர் ஆத்மாக்களுக்கு கற்பிக்கிறார். அதே ஆத்மாக்கள் தூய்மையற்றவராக ஆகியுள்ளார்கள். இது மிகவும் சுலபம். தந்தை நம்மை உலகிற்கு அதிபதியாக ஆக்குகிறார். அவரை நம்மால் நினைவு செய்ய முடியாதா? மாயையின் எதிர்ப்பு அதிகமாக உள்ளது. எனவே பாபா கூறுகிறார், சார்ட் வையுங்கள் மற்றும் சேவைக்கான சிந்தனை செய்யுங்கள். அப்பொழுது மிகுந்த மகிழ்ச்சி இருக்கும். எவ்வளவுதான் நன்றாக முரளி வகுப்பு எடுக்கிறார்கள் என்றாலும் கூட நினைவு இல்லை. தந்தையிடம் உண்மையாக இருப்பது கடினமாக உள்ளது. நாங்கள் மிகவும் கூர்மையாக இருக்கிறோம் என்று நினைக்கிறார்கள் என்றால் பாபாவை நினைவு செய்து சார்ட் அனுப்ப வேண்டும். அப்பொழுது பாபா புரிந்து கொள்வார் எந்த அளவிற்கு உண்மை உள்ளது அல்லது பொய்யா. நல்லது. குழந்தைகள் அழியாத ஞான ரத்தினங்களின் விற்பனையாளர் ஆக வேண்டும் என்பதை குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கும் தாயும் தந்தையுமான பாப் தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கங்கள். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் வணக்கங்கள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது, குறிக்கோளை முன்னால் வைத்து பெருமிதத்துடன் இருக்க வேண்டும். மாஸ்டர் ஆன்மீக மருத்துவராகி அனைவருக்கும் ஞான இன்ஜெக்ஷன் போட வேண்டும். சேவையின் கூடவே நினைவின் சார்ட் வைக்க வேண்டும். அப்பொழுது மகிழ்ச்சி இருக்கும். இரண்டாவது, பேசக்கூடிய முறை நன்றாக இருக்க வேண்டும். நீங்கள் என்று அழைத்து உரையாட வேண்டும். ஒவ்வொரு காரியத்தையும் பரந்த உள்ளமுடையவராக ஆகி செய்ய வேண்டும். வரதானம், அனைத்து கர்ம இந்திரியங்களின் கவர்ச்சியிலிருந்து விலகி தாமரை மலராகி தெய்வீக புத்தி மற்றும் தெய்வீக பார்வை பெற்ற வரதானி ஆகுக. விளக்கம்: பாப்தாதா மூலமாக ஒவ்வொரு பிராமண குழந்தைக்கும் பிறந்த உடனேயே தெய்வீக சக்தி வாய்ந்த புத்தி மற்றும் தெய்வீக பார்வை வரதானமாக கிடைத்துள்ளது. எந்த குழந்தைகள் இந்த பிறந்த நாள் பரிசை எப்பொழுதும் யதார்த்தமான முறையில் பயன்படுத்துவார்களோ அவர்கள் உயர்ந்த மனநிலை எனும் ஆசனத்தில் நிலைத்திருப்பார்கள். எந்த விதமான கவர்ச்சியும் தேக சம்பந்தம், தேகத்தின் உபகரணங்கள் எனும் கர்ம இந்திரியங்கள் அவர்களை ஈர்க்காது. அவர்கள் அனைத்து ஈர்ப்புகளிலிருந்தும் விலகி முழு மலர்ச்சியுடன் இருப்பார்கள். அவர்கள் தன்னை கலியுக தூய்மையற்ற விகார கவர்ச்சிகளிலிருந்து விலகியவராக உணர்வார்கள். ஸ்லோகன்: எங்கும் ஆசை இல்லாத பொழுது சக்தி சொரூபம் வெளிப்படும். அவ்யக்த சமிஞ்சை: எண்ணங்களின் சக்தியை சேமிப்பு செய்து சிறந்த சேவைக்கு கருவியாகுங்கள். தனது உயர்ந்த எண்ணங்களின் சக்தியால் பிற ஆத்மாக்களின் மனதில் பாய்ந்தோடும் வீண் எண்ணங்களின் வெள்ளப்பெருக்கினை சிறிது நேரத்தில் விளக்கி காட்டுங்கள். வீண் எண்ணங்களை சுத்த எண்ணங்களாக மாற்றி அமையுங்கள். ஓரிடத்தில் இருந்தபடியே அநேக ஆத்மாக்கள் மீது தனது உயர்ந்த எண்ணங்களினும் தெய்வீக பார்வையை பரவ விடுங்கள். ஓம் சாந்தி.